நமசிவாய் வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. குரு வாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமாருங்க. நம்ம ஜூன் மாத ராசி பலன் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்ப்போம். இந்த மாசத்தோட கிரக நிலைகள் வந்து எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, மேஷத்துல சுக்கிரன் இருக்காருங்க, ரிஷபத்துல சூரியன் புதன் இருக்காங்க, மிதுனத்துல குரு இருக்காரு. இப்ப குரு வந்து தற்பொழுது இந்த மாதம் பயிற்சியாகி மிதுனத்துக்கு வந்திருக்காரு. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நான்காம் இடத்துல சந்திரனும் செவ்வாயும் இருக்காங்க, அஞ்சாம் இடத்துல கேது இருக்காங்க. ஆஹ் அடுத்து உங்களுக்கு ராகு பகவான் வந்து பாத்தீங்கன்னா பதினோராம் இட பதினோராம் இடத்துல இருக்காங்க. அதாவது காலபுருஷனுக்கு பதினோராம் இடத்துல ராகு, காலபுருஷனுக்கு பன்னிரெண்டாம் இடத்துல சனி பகவான்ங்க. இந்த மாதிரி நவகிரகங்கள் இந்த மாத தொடக்கத்துல இந்த அமைப்புல இருக்காங்க. சரி, இந்த நவகிரகங்கள் இந்த மாதம் உங்களுக்கு எந்த விதமான பலன்களை வந்து தரப்போறாங்க அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் வரிசையா பார்க்கலாம். விருச்சிக ராசிக்காரங்களுக்கான ஜூன் மாத பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போங்க. விருச்சிக ராசியில பொறுத்த வரைக்கும் விசாக நட்சத்திரத்தோட நான்காம் பாதம், அனுச நட்சத்திரம் முழுமையா, கேட்ட நட்சத்திரம் முழுமையா இருக்குங்க. ஆக மொத்தம் வந்து பாத்தீங்கன்னா மூணு நட்சத்திரம் ஒன்பது நட்சத்திர பாதங்கள் இந்த விருச்சிக ராசியில இருக்கு. விருச்சிக ராசிக்காரங்க பாருங்க, எந்த ஒரு விஷயத்தையும் வேக வேகமா உடனே செஞ்சு முடிக்கணும்னு நினைப்பாங்க. நல்ல தைரியமானவங்களா இருப்பாங்கங்க. ஆனா ஒரு சின்ன ஒரு கோவக்காரங்களாவும் இவங்க இருப்பாங்க. இவ்வளவு சிறப்பான இந்த விருச்சிக ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பாருங்க, உங்கள் ராசியாதிபதியான செவ்வாய் பகவான் உங்களுக்கு ஒன்பதாம் இடமான பாக்கிய ஸ்தானத்துல இருக்கிறனால உங்களுக்கு இந்த மாதங்கள் வந்து ஓரளவுக்கு நல்ல சாதகமான மாதமாவே இருக்கும், நம்ம எடுத்துக்கலாங்க. அது மட்டும் இல்லாம பாருங்க, சூரியன் தனது ஏழாம் பார்வையை உங்க ராசி பாக்குறாரு, புதனும் வந்து ஏழாம் பார்வையா பாக்குறாருங்க. அப்படிங்கும்போது உங்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். புதன் பாக்குறனால புத்திசாலித்தனம் வெளிப்படும். எந்த ஒரு விஷயத்தையும் திட்டம் போட்டு செயல்படக்கூடிய மாதமா இந்த மாதம் வந்து விருச்சிக ராசிக்காரங்களானியா உங்களுக்கு வந்து இருக்குதுங்க. அடுத்து இரண்டாம் இடம் அப்படின்னு பார்த்தோம்னாங்க வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த இடத்துல வந்து பாருங்க, இரண்டாம் அதிபதி வாக்குஸ்தானாதிபதி குடும்பஸ்தானாதிபதி எட்டுல போய் உட்கார்ந்துருக்காருங்க. அப்ப குடும்பத்துல சில சில பிரச்சனைகள் அப்படிங்கிறது வந்தாலும் குரு அவரு மத்தவங்க லக்ன ராசிக்காரங்களுக்கு வேற அமைப்புங்க, உங்களுக்கு வேற அமைப்பு. ஏன் அப்படின்னா உங்களுக்கு குரு வந்து இரண்டாம் அதிபதியா வந்துடுறாரு, வந்து அவரும் தன்னோட இடத்தையே தானே பார்க்கறாரு. அப்படிங்கும்போது என்ன பிரச்சனைகள் வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய திறமையும் அவரே கொடுத்துறாருங்க. ஆனா ஒரு விஷயத்துல ரொம்ப கவனமா இருங்க. சனி பகவானும் பத்தாம் பார்வையா உங்களுக்கு ரெண்டாம் இடமான வாக்குஸ்தானத்தை பாக்குறாரு. அப்ப பேசக்கூடிய வார்த்தைகள்ல ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிச்சு நிதானமா பேசுங்க. தேவையில்லாம அடுத்தவங்களை யாரையும் கிரிட்டிசைஸ் பண்ணி பேசிடவே பேசிடாதீங்க. தேவையில்லாம சிக்கல்கள்ல மாட்டிக்குவீங்க. நோ ஒப்பீனியன், அடுத்தவங்களை பத்தி ஒப்பீனியனே உங்களுக்கு வந்து நீங்க யார்கிட்டயும் ஷேர் பண்ணிக்கவே பண்ணிக்காதீங்க.
புதுசா யாருக்கிட்டையும் வந்து பாருங்க வாக்கு கொடுத்துடவே கொடுத்துறாதீங்க. ஏன்னா ஏற்கனவே கொடுத்த வாக்கையே காப்பாத்துறதுல சில சிக்கல்கள் இருக்கும், அதுவே சிரமப்படுவீங்க. அதனால வாக்கு அப்படிங்கிற விஷயத்துல கவனமா இருங்க. அதே மாதிரி வாக்கை மூலதனமாக கொண்டு செயல்படக்கூடிய ஸ்கூல் டீச்சர்ஸ் ஆகட்டும், காலேஜ் ப்ரொஃபசர்ஸ் ஆகட்டும், லாயர்ஸ் ஆகட்டும், நீங்க வந்து நீங்க ரொம்ப கவனமா வார்த்தைகளை கையாளுறது சிறப்புங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னாங்க மூன்றாம் இடம், மூன்றாம் அதிபதி சனி பகவான் அஞ்சாம் இடத்துல இருக்கார். அப்ப உங்களோட முயற்சிகள் மூலம் வந்து உங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிடைக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கும் பாருங்க முயற்சியின் மூலியமாக ஏதாவது ஒரு ட்ரீட்மெண்ட் மூலியமாக குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்குங்க. அதே மாதிரி மூன்றாம் இடம் பயணம், ஆஹ் வந்து பயணங்கள், சின்ன சின்ன பயணங்கள் போகக்கூடிய ஒரு அமைப்பு உங்களுக்கு வந்து இருக்குங்க. அடுத்து நான்காம் இடம் அப்படின்னு பார்த்தோம்னா வீடு, வண்டி, வாகனம், சொத்து, தாயார், சுகஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த இடத்துல ராகு இருக்காருங்க. குருவோட பார்வையும் வந்து தனது ஒன்பதாம் பார்வையா அந்த நாலாம் இடத்தை பாக்குது. செவ்வாய் பகவானும் எட்டாம் பார்வையா இந்த நான்காம் இடத்தை பாக்குறாருங்க. அப்ப ஒரு சொத்து வித்து சொத்து வாங்கணும், இல்லைன்னா ஒரு லேண்டை வித்து நான் வீடு கட்டணும், ஆஹ் இந்த சொத்தின் மூலியமாக பணவரவு வந்துச்சுன்னா நான் கடனை கட்டிட்டு நிம்மதியா இருப்பேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு எல்லாம் இந்த மாதம் அது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. வந்து ஒரு நல்ல ஒரு லக்ஸூரியான வீடு கட்டணும், ஒரு பங்களா டைப்ல ஒரு வீடு கட்டணும் அப்படின்னு கனவு வச்சுட்டு இருக்கேன் அப்படின்னா அவங்களுக்கும் இந்த மாதம் பிரம்மாண்டமான ராகு நான்காம் இடத்துல இருக்கிறனால அந்த அமைப்பு உங்களுக்கு வந்து கட்டாயம் கிடைக்குங்க. அதே மாதிரி ஒரு பழைய காரை கொடுத்துட்டு புது காரை நான் வாங்கலாமானாலும் நாலாம் இட ராகு உங்களோட ஆசையை கட்டாயம் தூண்டுவார். ஒரு பெரிய அமைப்பு, பெரிய வாகனம் வந்து நீங்க வாங்கக்கூடிய அமைப்பு உங்களுக்கு இருக்குங்க. அடுத்து அஞ்சாம் இடம் அப்படின்னு பார்த்தோம்னா அஞ்சாம் அதிபதி குரு பகவான் உங்களுக்கு எட்டாம் இடத்துக்கு போறாருங்க. அஞ்சாம் இடத்துல சனி பகவான் இருக்காரு. அப்ப குழந்தைங்க விஷயத்துல நீங்க கொஞ்சம் ஆஹ் கவனமா இருக்கணும். வளர்ந்த குழந்தை குழந்தைகளா இருந்தாங்க அப்படின்னா அவங்க கிட்ட உங்களோட கருத்துக்களை வந்து நீங்க பொறுமையா எடுத்து சொல்லுங்க. தேவையில்லாம அவங்க கிட்ட வாக்குவாதமோ ஆர்கியூமெண்ட்டோ வந்து வச்சுக்காம இருங்க. உங்களோட பாயிண்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு அன்போட அக்கறையோட ஆஹ் சொல்லுங்க. அதிகாரத்தோட இந்த சமயத்துல நீங்க சொன்னீங்க அப்படின்னா அவங்க உங்களுக்கு எதிராக திரும்புறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. கொஞ்சம் விருச்சிக ராசி பெற்றோர்கள் கவனமா இருக்கிறது நல்லதுங்க. அடுத்து ஆறாம் அதிபதி அப்படின்னு பார்த்தோம்னா செவ்வாய்ங்க. உங்க ராசியாதிபதியும் செவ்வாய், ஆறாம் அதிபதியும் செவ்வாய், ஒன்பதாம் விதமான பாக்கியஸ்தானத்திலையும் அதுக்கப்புறம் வந்து மாதத்தோட ஆறாம் தேதிக்கு அப்புறம் ஏழாம் தேதிக்கு அப்புறம் பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்துக்கும் வராருங்க. அப்ப உத்தியோக ரீதியா ஒரு டிரான்ஸ்ஃபர் வேணும்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்க, பிளஸ் தொழில் ரீதியா ஏதாவது ஒரு மாற்றம் பண்ணணும்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த காலம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல காலமா, ஒரு அற்புதமான காலமா இருக்க போகுதுங்க. அடுத்து ஏழாம் இடத்தை பொறுத்த வரைக்குங்க ஏழுல சூரியன் புதன் இருக்காங்க.
ஆஹ் ஏழாம் அதிபதி சுக்கிரன் ஆறாம் இடத்துல இருக்கார். அப்படிங்கும்போது உங்க வாழ்க்கை துணைக்கு இது வரைக்கும் ஒரு உத்தியோகம் இல்லை அப்படின்னா அவங்களுக்கு உத்தியோகம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனா அவங்களோட உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. உங்க வாழ்க்கை துணை அரசாங்க உத்தியோகத்துக்காக காத்துட்டு இருந்தாங்க அப்படின்னா அரசாங்க உத்தியோகம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் வந்து பாத்தீங்கன்னா நல்லாவே இருக்கு. பிசினஸ் பார்ட்னர் மூலியமாக சில ஆதாயங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு கட்டாயம் இருக்குங்க. அடுத்து எட்டாம் இடம், எட்டாம் அதிபதி ஏழாம் இடத்துல இருக்காருங்க. ஆஹ் எட்டாம் இடத்துல குரு இருக்காரு. அதனால ஒரு சிலருக்கு பாருங்க, அது வந்து ராகு வந்து ராகுவோட அமைப்பு படி அவரு அஞ்சாம் இடத்தை இயக்குவார் அப்படிங்கிறது ஒரு கணக்குங்க. அப்ப குரு ராகு காம்பினேஷன் மாதிரியான ஒரு சூழ்நிலை. அப்ப திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை சொல்லக்கூடிய அந்த இடத்துல குரு ராகுவோட காம்பினேஷன் இருக்கிறதுனால திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள், திடீர் பண வரவு இதெல்லாம் உங்களுக்கு வர்றதுக்கான ஒரு சான்சஸ் சூப்பரா இருக்குங்க, பயன்படுத்திக்கோங்க. அடுத்து ஒன்பதாம் இடத்தை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் அதிபதி சந்திரன் மாத தொடக்கத்துல ஒன்பதாம் இடத்திலேயே ஆட்சி பெற்று செவ்வாயோட சேர்ந்து ஆஹ் சந்திரமங்கல யோகத்தை கொடுக்குறாருங்க. இது ரொம்பவே சிறப்புங்க. நிறைய பேர் வெளிநாடு போகணும் அப்படின்னு காத்துட்டு இருந்தீங்கன்னா வெளிநாடு போகக்கூடிய ஒரு அமைப்பு, வெளிநாட்டின் மூலியமாக நன்மை, இல்லை நான் வெளிநாட்டுல இருக்காங்க எனக்கு பிஆர் கிடைக்குமா, அதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. அது மட்டும் இல்ல, பத்தாம் அதிபதி அப்படிங்கிறவர் வந்து பாருங்க உங்களுக்கு சூரிய பகவான், அவர் ஏழாம் இடத்துல இருக்காரு. உங்களோட வாழ்க்கை துணை வந்து புதுசா ஏதாவது தொழில் ஆரம்பிக்கணும்னா அதுக்கான நேரம் வந்து பாத்தீங்கன்னா நல்லா இருக்குங்க. ஆனா பத்தாம் இடத்துல கேது இருக்கும் போது உங்களோட தொழில்ல கொஞ்சம் கவனமா இருக்கணுங்க. புதுசா ஏதாவது தொழில் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா உங்க சுய ஜாதகத்துல தசாபுத்தி நல்லா இருந்தா மட்டும் அதை பத்தின எண்ணத்தை வைங்க. இல்ல அப்படின்னா அமைதியா இருக்கிற தொழிலை கவனமா பாத்துக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் அடுத்தவங்களை நம்பி தொழிலை ஒப்படைக்காதீங்க. உங்களை நம்பி உங்களோட தொழிலை நல்லபடியா பாருங்க. அதே மாதிரி பாருங்க, கேதுவோட தொழிலை செய்யறவங்களுக்கு எல்லாமே வந்து இந்த சமயத்துல ஆஹ் ரொம்பவே நல்லா இருக்கும். அதாவது ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட தொழில் அப்படின்னா ஆஹ் பூஜா ஸ்டோர் வச்சிருக்கிறவங்க, அது மட்டும் இல்லாம மருந்து, கேதுனா மருந்துங்க, மருந்து சம்பந்தப்பட்ட தொழில், ஆஹ் இந்த மாதிரியான விஷய தொழில ஈடுபட்டிருக்கிறவங்களுக்கு தொழில் அப்படிங்கிறது நல்லதா இருக்குங்க. அடுத்து பதினோராம் இடம் அப்படிங்கிறது லாபஸ்தானங்க. லாபஸ்தானாதிபதியான புதன் பகவான் உங்களுக்கு ஏழாம் இடத்துல இருக்கு அப்படிங்கும்போது ஆஹ் மனைவியால லாபம் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸால ஒரு லாபம், உங்க ஃப்ரெண்ட்ஸ் மூலியமா இப்ப உங்க தொழில்ல அவங்க வந்து தொழில் ஸ்தானம் சரியில்லைன்னா கூட ஃப்ரெண்ட்ஸ் மூலியமாக பண வரவுங்கும் போது இன்டைரக்டா உங்களோட தொழிலுக்கு அவங்க உதவி, அந்த தொழில் மூலியமாக உங்களுக்கு பண வரவு அப்படிங்கிற அமைப்பு நல்லா இருக்குங்க. அடுத்து பன்னிரெண்டாம் இடம் அப்படின்னு பார்த்தோம்னாங்க அயன சயன போகஸ்தானம். அந்த இடத்துல குரு பகவான் பாக்குறாரு, சுக்கிரன் பாக்குறாங்க. அப்படிங்கும்போது நீட்டா வந்து பாருங்க, ஒரு சிலர்லாம் பெட்டு பழைய பெட் இருந்துச்சுன்னா அதை இப்ப மாத்திட்டு புது பெட் வாங்கணும், புது க கட்டில் வாங்கக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரியான அமைப்புகள் நல்லா இருக்குங்க. இது நாள் வரைக்கும் தூக்கத்துல பிரச்சனை இருந்துச்சுன்னா அந்த தூக்கத்துல இருக்க பிரச்சனைகள் நீங்கி நல்லா தூங்கி வந்து எந்திரிக்கக்கூடிய ஒரு அமைப்பு உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க. இருந்தாலும் சுப விரய செலவுகள், குருவோட பார்வை பன்னெண்டாம் இடத்துல படுறதுனால நிறைய சுப செலவுகள் வரும். ஒரு சிலர் வந்து நகை சீட்டெல்லாம் போட்டு இப்ப அது மெச்சூர்ட் ஆகி தங்கம் வாங்கக்கூடிய அமைப்பு இது எல்லாமே உங்களுக்கு சூப்பரா இருக்குங்க. குழந்தைகளுக்கு ஆசைப்பட்ட பொருளை வாங்கி தரக்கூடிய அமைப்புகள் எல்லாம் இந்த மாதம் நல்லா இருக்குங்க. இந்த மாதம் நீங்க முக்கியமா சிறப்பா இருக்கணும்னா யாருக்கும் வாக்கு கொடுக்கறத தவிர்த்துக்கோங்க. எந்த ஒரு விஷயம்னாலும் வந்து மனைவியோட குடும்பத்தோட கலந்து ஆலோசிச்சு முடிவெடுங்க. உங்களுக்கு ஒரு நல்ல யோகத்தை கொடுக்கும். தொழில் சிறப்பாக இருப்பதற்காக தினமும் விநாயகர் வழிபாடு, விநாயகர் அகவல் படிக்கிறது உங்களுக்கு ஒரு நல்ல யோகத்தை கொடுக்கும். இது வரைக்கும் நம்ம பார்த்ததெல்லாம் பொதுவான பலன்கள் தாங்க. இதுதான் பாருங்க, போன மாதம் நிறைய குரு பயிற்சி, ராகுகேது பயிற்சி, சனி பயிற்சி, இந்த மாதிரி எல்லா விதமான பயிற்சிகளும் இருக்கு. பிளஸ் இப்போ உங்களுக்கு திசாபுத்தி ரீதியா நீங்க என்னெல்லாம் உங்க நடக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஸ்க்ரீன்ல தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்க ஜாதகத்தை அனுப்பிச்சு வைங்க. ஃபுல்லா டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ணிட்டு உங்களுக்கான ப்ரெடிக்ஷன்ஸை சொல்றேங்க. அது மட்டும் இல்லாம ஜோதிட வகுப்பை பத்தி நிறைய கேட்டுட்டு இருந்தீங்க கமெண்ட்ஸ்ல. ஜோதிட வகுப்புகள் நம்ம வந்து ஜூலை மாதம் ஆரம்பிக்கிறதா வந்து ஒரு திட்டம் இருக்குங்க. இதுல ஜாயின் பண்ணிக்கணும். நேர்ல வந்து பாத்தீங்கன்னா நாமக்கல்ங்க. இதை நேர்ல வந்து பா ஜாயின் பண்ணிக்கிறனாலும் ஜாயின் பண்ணிக்கலாம். இல்லைன்னா ஆன்லைன் வகுப்புகளாகவும் வந்து சண்டே ஒரு நாள் நடத்த போறோங்க. இதுல வந்து சண்டே சண்டே நீங்க வந்து கலந்துக்கலாம். விருப்பப்படுறவங்களும் ஸ்க்ரீன்ல தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்க வந்து ஒரு மெசேஜ் பண்ணுங்க. உங்களுக்கான தகவல்கள் வழங்கப்படும். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் தெய்வீக தேடல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.